எந்த நாட்டில் பெண்களை விட ஆண்கள் குறைவாக உள்ளனர்? விடை ஐஸ்லாந்து. எந்த பறவை தனது துணையை இழந்துவிட்டால் வாழ்நாளில் வேறு துணையை தேடாது? கொக்கு. சிசிடிவி கேமராவை முதலில் பயன்படுத்திய நாடு எது? விடை ஜெர்மனி. ஆண் சிங்கத்திற்கும் பெண் புலிக்கும் பிறக்கும் குட்டிகள் எப்படி அழைக்கப்படும்? விடை லைகர். பெண்கள் ஆடைகளை தேர்ந்தெடுக்க வாழ்நாளில் சராசரியாக எவ்வளவு காலம் செலவழிக்கிறார்கள்? விடை ஒரு வருட காலம். ஆண்கள் உடலில் ஈடுபடும் போது விதைப்பை வலித்தால் என்ன அர்த்தம்? விடை சிறுநீரகக்கல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.